ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். தொழில் மாற்றம் அல்லது வேலை மாற்றம், கெரியர் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு தொழிலில் இருந்து இன்னொரு தொழிலுக்கு மாறுறது அல்லது ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது. இதை ரெண்டு விதமாக சொல்லலாம். முதல் வகையில் பார்த்துட்டோம்னா, நீங்கள் ஒரு துறையில் இருக்கீங்க, அதே துறையில் வேற ஒரு நிறுவனத்துக்கோ அல்லது வேற ஒரு பொசிஷன், அதாவது ப்ரமோஷன் கிடைச்சி வேற ஒரு நிலைக்கு பொறுப்புக்கு வந்து மாறுறீங்க. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை, நீங்கள் ஒரு துறையில் இருக்கீங்க, உங்களுடைய மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த துறைக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஒரு துறைக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய துறை ஒன்றா இருக்கும், நீங்கள் மாறக்கூடிய துறை வேற ஒன்றா இருக்கும், அந்த துறைக்கு போய் அங்கே சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு அமைப்புக்கும் ரொம்பவே சிம்பிளான கோச்சாரத்தை வச்சு மட்டும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்துடலாம். முதல் அமைப்பு, உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் அது இப்போதைக்கு தேவையில்லை, உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் அது இப்போதைக்கு தேவையில்லை. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது saneeswarar என்று சொல்லப்படக்கூடிய sani bhagwan எந்த ராசி கட்டத்தில் இருக்காருன்னு பாருங்க. 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் தான் அவர் இருக்கணும். அவர் ரிஷபத்தில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், கும்பத்தில் இருக்கலாம், விருச்சிகத்தில் இருக்கலாம். இது மாதிரி எந்த ராசி கட்டத்தில் இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அந்த ராசி கட்டத்து மேல கோச்சாரத்துல saneeswarar வரணும். அதுவும் குறிப்பா உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும்போது சனி இருந்த அதே டிகிரிக்கு கோச்சார சனி வரும்போது, இப்ப நம்ம சொல்றது எல்லாமே நேர்கதியில சனி இருக்கும்போது, சனிக்கு ரெண்டு கதி இருக்கு, நேர்கதி வக்ரகதி. நேர்கதியில சனி உங்க ஜாதகத்துல இருக்கும்போது அந்த சனி மேல கோச்சாரத்துல வரக்கூடிய சனியும் நேர்கதியில வரும்போது நீங்க இப்ப இருக்கக்கூடிய துறை, அது தொழிலாயிருந்தாலும் வேலையாயிருந்தாலும் சரி, அந்த துறையிலேயே அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஒரு ப்ரமோஷன் வாங்கி உயர் அதிகாரியா போறதோ, ஒரு நிறுவனத்துல இருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது உங்களுக்கு பண லாபம் ஏற்படுத்தணும் அப்படின்னா இப்ப லக்னத்துக்கு வந்துடணும். இப்ப நீங்க என்ன லக்னம்னு பார்க்கணும். அந்த லக்னத்துக்கு 2, 6, 10, திரும்பவும் சொல்றேங்க, 2, 6, 10, இந்த மூன்று வீட்டுடைய அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, எப்போனா இந்த கோச்சார நிகழ்வு ஏற்படும் போது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த மாற்றத்து மூலமா உங்களுக்கு பண லாபம் அதிகமா இருக்கும். இந்த டெக்னிக் நீங்க வேலையில இருந்தாலும் தொழில இருந்தாலும் அதற்கான மாற்றத்தை சொல்லக்கூடிய டெக்னிக். இதுலேயே நான் வேலைக்கு போகலை, ஆனா தொழிலில் மட்டும் இருக்கிறேன், எனக்கு அந்த மாற்றம் எப்போ நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்னது ஒரு வழி. இன்னொரு வழி, உங்க பிறப்பு ஜாதகத்துல எப்படி சனி பார்த்தீங்களோ அதே மாதிரி உங்க பிறப்பு ஜாதகத்துல புதன் எந்த ராசி வீட்டில் இருக்காரோ அந்த ராசி வீட்டு மேலே கோச்சாரத்தில் saneeswarar, அதாவது சனி கிரகம் கிராஸ் பண்ணும்போது உங்களுடைய தொழிலில் மாற்றம் ஏற்படும். அதுவும் இதே மாதிரி தான் 2, 6, 10ஆம் அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்தா நிச்சயமா தொழில் முன்னேற்றமாக தான் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறது இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு எடுத்து செல்லும். இது ஒரு விஷயம். ரெண்டாவதா நம்ம சொன்னது துறை மாற்றம். அதாவது இப்ப இருக்கக்கூடிய துறைக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு துறைக்கு போற அமைப்பு எதுன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முதல்ல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கணும். சனி வக்கரமா இருந்து அந்த வக்ர சனி மேல கோச்சார சனி நேர்கதியில வந்தாலும் சரி, வக்ரகதியில வந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய வக்ர சனிய கோச்சார சனி டச் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் உங்களுக்கான துறை மாற்றம் ஏற்படும். அதாவது இப்ப நீங்க என்ன துறையில வேலையோ தொழிலோ செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த துறையை அடியோட விட்டுட்டு வேற ஒரு துறைக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அல்லது அந்த துறையையும் வைத்து கொண்டு இப்ப நீங்க என்ன துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த துறைக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு துறையில நீங்க கால் பதிப்பீங்க. இந்த மாதிரி அமைப்பு வரும்போது தான் சைடு பிஸ்னஸ் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு சைடு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்ன ஆயிருக்கும் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ஜாதகத்துல சனி வக்கரமா இருப்பாரு. அந்த சனிக்கு மேல கோச்சார சனி வந்து போகக்கூடிய அந்த காலகட்டம் அவங்களுக்கு டக்குன்னு ஒரு இரண்டாவது இன்கம் சம்பந்தமே இல்லாத துறையில இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்களும் அந்த தொழிலோட சேர்ந்து அடிஷ்னலா இன்னொரு துறையில வேற ஒரு தொழிலை தொடங்கி அதுலேயும் சக்சஸ்ஃபுல்லா வந்து போவாங்க. இதற்கும் அதே மாதிரிதான் 2, 6, 10 இந்த மூன்று கிரகங்களுடைய திசை நடந்துட்டு இருக்கும் போது இந்த நிகழ்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வேற துறையா இருந்தாலும், அது உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத துறையா இருந்தாலும் அதுல நீங்க லேர்ன் பண்ணிட்டு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 100% இருக்குங்க. இது சிம்பிளா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியையும் கோச்சார சனியையும் வச்சு மட்டும் ஜாப் எப்போ சேஞ்ச் பண்ணலாம், அல்லது புதுசாக எப்போ தொழில் தொடங்கலாம், அல்லது வேற துறைக்கு போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் எந்த துறையில் நீங்கள் போவீங்க, என்ன மாதிரியான வேலையாக இருக்கும், உங்கள் வேலை அல்லது தொழில் என்ன மாதிரியான அமைப்பில் இருக்கும், அது சர்வீஸ் ஓரியன்டா இல்லை ப்ரொடக்ஷன் ஓரியன்டா, இது எல்லாமே வந்து ஜாதகத்துடைய திசை மற்ற அமைப்புகள், 10ஆம் அதிபதி எங்க இருக்கார், 6ஆம் அதிபதி எங்க இருக்காரு, ஜாதகத்தில் இருக்கிற சனி எந்த வீட்டில் இருக்காரு, இதெல்லாம் பொறுத்து மற்ற அமைப்புகள் வரும். இந்த பதிவில் சிம்பிளாக ரெண்டே விஷயம் பார்த்தோம். சேம் ஃபீல்டில் job change நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சனி மேலே கோச்சார சனி வரணும். சேம் ஃபீல்டில் பிஸ்னஸ் சேஞ்ச் நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற புதன் மேலே கோச்சார சனி வரணும். டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணும், இல்லை இந்த ஃபீல்டை விட்டுட்டு வேற ஒரு ஃபீல்டுக்கு கம்ப்ளீட்டாக மாறணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வக்ரசனி இருக்கணும், அந்த வக்ரசனி மேலே கோச்சார சனி வரணும். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.